ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் வந்து என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜஸ் பார்க்குறவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் two nine zero angel number type பண்ணுங்கள். டூ நைன் ஜீரோவோட ஏஞ்சல் நம்பர் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு செயல் செய்கிறீங்க, ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க, இதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பிளான் வந்து சிறப்பாக எந்த தடங்களும் இல்லாமல் நடக்கிறது. அதுக்கு மேலே நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் வந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வர்றவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு ரோல் மாடலாக நீங்கள் செய்ய பண்ணக்கூடிய செயல்கள் இருக்கும். அதை வந்து அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸையும் கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து ஏஞ்சல் நம்பர் டூ நைன் ஜீரோவோட மீனிங். நீங்கள் எங்கே இந்த மெசேஜை வந்து இந்த நம்பரை எங்கேயாவது பார்க்குறீங்கன்னா இந்த மெசேஜ் தான் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் மைண்டில் நினச்சி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் two nine zero angel number type பண்ணுங்கள். ஓகே, இப்போது இந்த வரக்கூடிய ஒரு மெசேஜ் வரக்கூடிய ஜூலை டென்த்து வந்து நம்மளோட ரேக்கி லெவல் ஒன் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் மேஜிக்கை லைஃப்பில் கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ, அப்படி வேணா சொல்லலாம் இதுக்கு. ஸோ மேஜிக் வந்து ஏன்னா இதோட மேஜிக் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்ப தான் தெரியும். இது வார்த்தைகள் எல்லாம் வந்து புரியாது. உங்களோட லைஃப்பில் வந்து நான் இப்படி நடக்கும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், எனக்கு இப்படி நடந்துருச்சு மேடம் அப்படின்னு வந்து சொல்லுவீங்க பாருங்க. அப்போ தான் வந்து அந்த ஹாப்பினஸ் உங்களுக்கு புரியும். ஸோ அது பிராப்தம் இருக்கப்ப தானாக வந்து அட்ராக்ட் பண்ணி வந்துடுவீங்க. ஸோ யாரெல்லாம் ரேக்கி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ லெவல் ஒன் வந்து ஜூலை டென்த்து ஸ்டார்ட் ஆகுது, புதன்கிழமை. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒன்ஸ் நம்மளோட கிளாஸில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா கிளாஸ் வந்து அப்பையோட முடியாது. ஒவ்வொரு மந்த்தும் ஒன்ஸ் வந்து நான் ஃபாலோ அப் செஷன் கொடுத்துட்டு தான் இருப்பேன். ஏன்னா ரேக்கியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ நீங்கள் கற்று முடிச்சுட்டு நீங்கள் பண்ணாமலே விட்டுட்டீங்க, ஒரு அஞ்சாறு மாதம் பண்ணவே இல்லை அப்படின்னா ஒன்றும் பெரிய யூஸ் கிடையாது. நீங்கள் பண்ண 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 தான் லைஃப்பில் பெரிய லெவலுக்கு வந்து நம்மளால் ரீச் வந்து கொடுக்க முடியும். உங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களோட லைஃப்பை வந்து கொண்டுட்டு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையிங்கான ஜோனில் வந்து நிறுத்த முடியும். ஸோ அதனால் என்கிட்ட கற்றுட்டவங்க யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது. உங்களோட லைஃப்பில் எப்பவும் ரேக்கியோட டச் இருக்கணுன்றதுக்காக நான் ஃபாலோ அப் செஷன் வந்து ஒவ்வொரு மந்த்தும் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ அதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three இந்த மூணு நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் ஒன் நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் two nine zero angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். உங்களுக்கு வந்து இந்த மெசேஜ் ரொம்ப கனெக்ட் ஆச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களுக்கெல்லாமும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு வந்து இந்த வாரம் நீங்கள் வந்து ரொம்ப பிளான் பண்ணியிருந்திருப்பீங்க, இதை வந்து நான் பண்ணியே ஆகணும், இது செஞ்சே ஆகணும்னு. பட் உங்களோட பிளானில் நீங்கள் செய்யக்கூடிய செயலில் எந்த தடங்களும் இருக்காது. அடுத்தவங்களோட சப்போர்ட்டில் வந்து கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு மட்டும் இந்த வாரம் இருக்கும். சிலர் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அந்த கமிட்மெண்ட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய பண்ண முடியாத சுச்சுவேஷனில் அவங்க இருப்பாங்க, கொடுக்கக்கூடாதுன்ட்டு இல்லை, கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் அவங்க இருப்பாங்க. அதனால வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து டவுன் ஆகிறது, என்னடா இப்போ ச இவங்க சொன்னாங்க, ப்ராமிஸ் பண்ணாங்க, ப்ராமிஸை ஃபுல்ஃபில் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற விஷயங்கள் பண ரீதியானதுல வந்து இருக்கும். அதே மாதிரி சில கமிட்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, வேற யாருக்கும் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த கமிட்மெண்ட்ஸ் வந்து மிஸ் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த வாரம் இருக்கும். அது இந்த வாரம் தான், இந்த வாரத்தோட எண்டு நெக்ஸ்ட் வீக்கு ஸ்டார்டிங்கில் ஓரளவுக்கு அது நீங்கள் பேலன்ஸ் பண்ணிட முடியும். அதே மாதிரி நீங்கள் சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக வெயிட் பண்ணுவீங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. எல்லாமே உங்களுக்கு என்ன எதுவும் நடக்க மாட்டேங்குதேன்னு நினைப்பீங்க, ஆனால் நடக்காமல்லாம் போகாது, கண்டிப்பாக நடக்கும். ஒரு டிலே டைம், கொஞ்சம் டிலே ஆகி நடக்குது, அவ்வளோதான். அந்த டிலே ஆகிற டைமில் வந்து நீங்கள் ரொம்ப மைண்டை போட்டு குழப்பிக்க வேண்டாம், வெயிட் பண்ணால் எல்லாமே வந்து ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா உங்களோட டேலண்ட்டை ப்ரூஃப் பண்ண முடியாத டைம் பீரியடாக இருக்கும். அது உங்களோட ஒர்க்கில், உங்களோட பிஸ்னஸில் நான் இவ்வளோ பண்ணுறேன் ஆனால் எனக்கு என்ன என்னோட ப்ரூஃப் பண்ணிக்க முடியலன்ற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் ப்ரூஃப் பண்ணுவீங்க. இந்த இந்த ஒரு டைம் பீரியடுக்கு கொஞ்சம் அவங்களோட ஸ்ட்ரென்த் வந்து காட்ட முடியாமல் கொஞ்சம் சைலண்ட்டாக போகுது. பட் ஃப்யூச்சரில் வந்து உங்களால் உங்களோட அத்தாரிட்டியை வந்து ப்ரூவ் பண்ண முடியும், உங்களோட பவர் என்ன அப்படின்றத வந்து காட்டுறது, உலகத்துக்கு காட்டுறதுக்கும் உண்டான டைம் பீரியட் வந்து கூடிய சீக்கிரத்தில் வரதான் போகுது. உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ஃபேவரபுளாக இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து ஃபஸ்ட்டு ஹெல்த்து வந்து நல்லா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அவங்களால பண்ண முடியும். இப்போ வந்து உங்களோட ஹெல்த்தை வந்து உங்களுக்கு ரொம்ப ஈடு கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபேவரபுளாக உங்களோட ஹெல்த் இருக்கும். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்க முடியும். ஒரு காலையில் எந்திரிச்சோடனே ஃப்ரெஷ்ஷாக வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். சில நேரங்களில் வந்து கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பீங்க, இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, இதை செய்ய முடியாது அப்படின்னு கொஞ்சம் கோவப்படுறது, அடமெண்ட்டாக இருக்கிறது. அந்த கோவத்துக்கு வந்து ஒவ்வொன்றுக்குமே வந்து ரீசனோட தான் இருக்கும். எது வந்து ஒரு இது எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது அந்த மாதிரி இருக்காது. அந்த ஒரு ரீசன் இருக்கும். நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து யாருமே உங்களை தப்பு பண்ண சொல்ல முடியாது. அவங்க கோவப்படுறாங்கன்னா இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லக்கூடிய இதை வந்து வச்சுருப்பீங்க. உங்களோட பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களோட ஃபேமிலியில் ஓல்டர் பீப்புள் அவங்களோட ஹெல்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களோட அப்பா, உங்களோட தாத்தா, உங்களோட பெரியப்பா, மாமா, அந்த மாதிரி பெரியவங்களோட ஹெல்ப் வந்து உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு சின்ன சின்ன நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல லவ் இருக்கும். ஆனால் இந்த பணம் ரீதியான விஷயங்களை மையப்படுத்தி ரிலேஷன்ஷிப்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபேமிலிக்குள்ளே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, பண விஷயத்தை வந்து டாப்பிக்கை எடுத்து பேசுனீங்க அப்படின்னா அது பிரச்சனையில தான் கொண்டுட்டு போய் விடும். அது கொஞ்ச நாள் வந்து நீங்கள் சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா தானாக சரியாயிடும். ஏன்னா நீங்கள் உங்களோட பண பிரச்சனைகள்னால சண்டை போடுறீங்க, அதனால தான் வந்து இஷ்யூ ஆகுது அப்படின்றத புரிஞ்சுக்காம இங்கே வந்து ஒரு லவ்வே இல்லை, ஒரு ஒரு கேரிங்கே இல்லை, ஷேரிங்கே இல்லைன்ற மாதிரி வேற மாதிரி பிரச்சனைகளை வந்து பேசுவாங்க. ஸோ அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப், உங்களோட மைண்ட் இன்டென்ஷன்ஸ் அதெல்லாம் பியூராக இருக்குது. பண ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகுது. வர பணம், கைக்கு வர பணம் கட கட கடன்ட்டு வேற பக்கம் ஓடிடுற மாதிரி இருக்கும். அது அது ஓடுறனால நீங்கள் என்னடா நம்ம கையில் நம்மளோட சேவிங்ஸை வந்து ஸ்ட்ராங்காக வைக்க முடியலையே, நம்மளோட ஃப்யூச்சரை பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. இது எல்லாமே வந்து கொஞ்ச நாள் தான், இது குறிப்பிட்ட டைம் பீரியட் தான். அதனால வந்து நீங்கள் ரொம்ப பெருசாக வந்து யோசிச்சு இதெல்லாம் நடக்கவே நடக்காதா, செய்யவே முடியாதா அப்படிலாம் எதுவுமே நினைக்க வேணாம். எல்லாம் அப்படியே ஆன் the வேல தான் இருக்குது. நீங்கள் ரீச் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படியே போயிட்டு இருக்கீங்க. ரொம்ப ஒரு மெதுவாக போகிற பஸ்ஸில் வந்து போயிட்டு இருக்கிறீங்க நீ உங்களோட டெஸ்டினேஷன் ரீச் பண்ணுறதுக்கு. ஸோ எப்படியா இருந்தாலும் பஸ்ஸு கொண்டு போய் உங்களை ஸ்ட்ராங்காக அந்த நீங்கள் போக வேண்டிய இடத்துல சேர்த்திடும். அதனால கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அந்த ஸ்லோ மோஷனில் வந்து நீங்கள் எதுவும் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் இங்கே கொண்டுட்டு வர வேண்டாம். உங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் எந்த எதிர்பார்ப்பையும் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்யுங்க. தானாக வரக்கூடிய மெசேஜஸ், தர வரக்கூடிய பணம் எல்லாமே உங்களுக்கு லைன் அப் ஆகி தான் இருக்குது, கண்டிப்பாக வரும். ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சி உங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு வந்து இப்போ படிக்கிறீங்க, புதுசாக படிக்கணும்னு நினைக்கிறீங்க, புதுசாக சில கோர்சஸ் வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் இப்போ படிக்கக்கூடிய படிப்பு வந்து உங்களோட ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து உங்களோட லைஃப்பில் கொடுக்கும், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து க்ரியேட் ஆகும். இப்போ மேரேஜ்க்காக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வாரம்லாம் வரன் அமையறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஃபேவரபுளாக இருக்குது. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களோட பிஸ்னஸை க்ரோத் பண்ணுறதுக்கு உண்டான பிளானிங் வந்து பண்ணுவீங்க. அந்த பிளானிங்கும் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ரொம்ப உங்களோட வேலைகளில், உங்களோட இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இருந்தாலும் சரி, உங்களோட வேலையாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஈடுபாடு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இந்த வாரம். அதனால ஃபேமிலிக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறதுல டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ அதனால வந்து அந்த ஒரு சின்ன ஒரு ரெண்டு வார்த்தை ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட பேசினாலும் தன்மையாக பேசிடுங்க. ஏன்னா ஆல்ரெடி உங்களால் வந்து ஒரு ப்ராப்பரான டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வந்து அமையாது. அதுக்கு மேலே வா பேசுகிறதே ஒரு ரெண்டு வார்த்தை தான். அந்த ரெண்டு வார்த்தையை வந்து கோவமாக பேசி விட்டீங்கன்னா அது ரொம்ப ட்ரிகர் ஆகி நீங்கள் ஏதோ பெரிய கோவக்காரங்க மாதிரி உங்களை க்ரியேட் பண்ணிடும். அதனால ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளும் உங்களோட குடும்ப நபர்கள்ட்ட வந்து ரொம்ப சாஃப்டாக பேசுங்க. உங்களோட பிஸ்னஸில், உங்களோட வேலைகளில் வந்து நல்ல நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு உண்டான டைம் பீரியட்க்கு வந்து இப்போ சூப்பராக இருக்குது. ப்ரமோஷனுக்காக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது.
இந்த வாரத்துல எல்லாம் வந்து உங்களை எதிர்பார்த்து பல வேலைகள் வந்து உங்களை சுற்றி வந்து பல மக்கள் பல வேலைகள் வந்து காத்துட்ருக்கோம். அதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. உங்களோட ஐடியாஸ் மூலயமா ரொம்ப பெரிய பிரச்சனைகள் நடக்கக்கூடிய இதை கூட உங்களோட ஐடியாஸ் வந்து அதை பிரேக் பண்ணி சாஃப்டாக கரெக்டான பாதைக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த வாரம். ஸோ தெளிவான ஐடியாஸ், தெளிவான வார்த்தைகள், தெளிவான பேச்சு இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். உங்களுக்கு வந்து செல்ஃப் கேர் வந்து இந்த வாரம் சுத்தமாக உங்களால் பண்ணவே முடியாது. நீங்கள் ஒரு டைமுக்கு சாப்பிட்றது, டைமுக்கு தூங்கி எந்திரிக்கிறது, அந்த ஒரு ஸ்லீப்பிங் வந்து இப்போ எட்டு மணி நேரம் ஸ்லீப் இருக்கணும், ஏழு மணி நேரம் ஸ்லீப் இருக்கணும்னா அதெல்லாம் உங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ரொம்ப ஒரு பிஸியாக இருக்க மாதிரியே இருக்கும், ரொம்ப வேலையில் வந்து மும்முரமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் அதனால ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. நீங்கள் கொஞ்சம் சாப்பாட்டில் தூக்கத்தில் வந்து கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா மித்தபடியெல்லாம் வந்து உங்களோட லைஃப்பை வந்து ஒரு கோல் செட்டிங்கை நோக்கி நீங்கள் போயிட்டுருப்பீங்க. ஸோ யாருக்காக இருந்தாலும் ஒரு கோல் செட்டிங்கை நோக்கி போகிறாங்கன்னா அவ்வளோ ரிலாக்ஸ்டாக ஜாலியாக படுத்திருக்க முடியாதுல்ல, பிஸியாக தான் இருப்பாங்க, டைம் தான் இருக்காது தான். ஸோ அதை நோக்கி போடுறீங்க, அதனால எந்த தப்பும் இல்லை. உங்களோட மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடம்பு தான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் டல் ஆகும். அது நீங்கள் பார்த்து உங்களோட உடம்புக்கு கரெக்டான சாப்பாடு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அதுவும் உங்கள் கூடயே பயங்கர சப்போர்ட்டிவாக வர ஆரம்பிச்சிடும். சில நேரத்தில் வந்து உங்களை சுற்றி இருக்கவங்க பண ரீதியாக ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். அதையும் நீங்கள் வந்து சேஃபர் சைடில் வந்துடலாம். இப்போ புது பர்சன் வந்து ஒரு பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி உங்கள்கிட்ட நியூ பர்சன் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் ரொம்ப பல தடவை அனலைஸ் பண்ணிட்டு தான் அதுக்குள்ளே வந்து மணி இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து இந்த டைம் பீரியடில் புதுசாக போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் புது பர்சன்ட்டை பண்ணுறது உங்களுக்கு கரெக்டாக இல்லை. ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு இந்த வாரம் வந்து தென்படும். இது நம்ம பண்ணணும், இது நம்மளோட வேலைகளில் வந்து அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு கொஞ்சம் வெயிட்டிங் பீரியட் இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ ஒரு லேர்னிங் டைமாக உங்களுக்கு இருக்க போகுது. புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு உண்டான டைம். இன்வெஸ்ட் பண்ணுறது வேற, கற்றுக்கிறது வேற. ஸோ கற்றுக்கிறதுக்கு உண்டான டைம் பீரியட் வந்து இப்போ இருக்குது. ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதான் செய்யும். ஸோ இந்த வாரத்தில் வந்து சின்ன சின்ன ஹர்ட்ஃபுல்லான குட்டி குட்டி விஷயம் நடக்கும். பட் நீங்கள் வந்து உங்களோட பேச்சில் பேச்சில் வந்து அதிகம் வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணிட வேணாம். சைலண்ட்டாக போயிடுங்க. இல்லை ரெண்டு வார்த்தை முடிஞ்சால் நல்லதாக பாசிட்டிவாக பேசி வச்சுட்டு போயிடுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு சின்ன வார்த்தை பேசிட்டீங்கனாலும் பெருசாக உங்களை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு உடல் ரீதியாக வந்து சில பிரச்சனைகள் வந்து முன்னாடி நடந்துட்டு இருந்தது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து இருந்துட்டு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கிளியர் ஆகும். வயிறு சம்மந்தப்பட்டது, பெண்களாக இருந்தாங்கன்னா யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கிளியர் ஆகும். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து இந்த வாரம் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக வந்து இந்த இந்த முடிஞ்ச அதாவது நடந்துட்டு இருந்த பிரச்சனைகள் வந்து ஹெல்த் ரீதியாக அமைதியாகிடும். இப்போ வந்து அந்த விஷயம் வந்து ஹெல்த்தியாக இருக்க ஆரம்பிக்கும். ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் two nine zero angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப பிரச்சனைகளாக வந்து ஃபேஸ் பண்ணிட்டுருக்கீங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப் வச்சு ஒரு நெக்ஸ்ட் லெவலில் வந்து போகும். ஒரு நியூ பிகினிங்காக உங்களோட லைஃப்பில் இருக்கும். பல விஷயங்களை வந்து நீங்களே இந்த பிரச்சனையே போதும், நீங்களே விட்டுட்டு வந்து வெளியே ஓடி வந்துடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் உங்களோட லைஃப்பில் இந்த வாரத்தில் ஏற்படுறதுக்கான சான்சஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப மாதமாக வந்து ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய டைமாக இருக்க போது உங்களோட ஒவ்வொரு ப்ராஃபிட்டும் நீங்கள் எதிர்பார்த்த ப்ராஃபிட் உங்களோட பிஸ்னஸில் உங்களுக்கு வரத்துக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய பணம் வந்து வரும். இப்போ பே அவுட் வரணும்னா இந்த வாரம் வந்து உங்களுக்கு அந்த பே அவுட்ஸ் எல்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இத்தனை நாள் நீங்கள் இது பண்ணிட்டீங்க, இவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்து அந்த இடத்துல போட்டு வச்சுருக்கீங்கன்னா அது ரிட்டர்ன்ஸ் எடுக்கக்கூடிய டைம் வந்து இந்த வாரம் உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. சில நேரத்தில் வந்து சிலர் உங்களை ஸ்பை பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி உங்களை வந்து சிலர் ஸ்பை பண்ணலாம் உங்களை சுற்றி இருக்கவங்க. ஸோ அவங்கக்கிட்டலாம் இருந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அவங்கக்கிட்டலாம் இருந்து எஸ்கேப் ஆகிக்கிறது ரொம்ப சேஃபர் சைடில் இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து எல்லா உண்மைகளையும் சொல்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. சில இடத்துல வந்து பொய், அதுக்குன்னு பொய் சொல்லுங்கன்னு சொல்லலை. சில இடத்துல வந்து அமைதியாக விட்டுறது, உண்மை எல்லாத்தையும் போய் ஒப்பிக்கிறத விட சில இடத்துல வந்து பேசாமல் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்குது. உங்களோட ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். மைண்டு ஹாப்பியாக இருக்கிறதுக்கான கெப்பாசிட்டியெல்லாம் இந்த வாரம் வந்து பயங்கர லக்கு வந்து உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு அமைதியான தன்மை இருக்கும் மைண்டில். இப்போ வந்து உங்களோட தாட்ஸ் எல்லாம் அப்படியே ரொம்ப என்தூசியாஸ்டிக்காக இருக்கும். அப்படியே ஒரு ரொம்ப ஒரு யங் பிளட் எப்படி இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக அதை பண்ணணும் இதை பண்ணணும் நான் இதை செய்யணும் அதை செய்யணுன்ட்டு மைண்டில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் அதெல்லாம் நீங்கள் ஆக்டிவாக ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது. புது வேலை தேடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு புது வேலை கிடைக்கிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. ஒரு குட் நியூஸஸ் வந்து உங்களுக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச பர்சன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்களோட க்ரஷ் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, உங்ககிட்ட வந்து பழகுவாங்க, உங்ககிட்ட வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இப்போ மேரேஜ்க்காக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து புது ப்ரப்போசல்ஸ் வரும். அதுக்குண்டான ஜாதகம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு மேட்சிங்காக அமைய ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கு. அதுக்கு மேலே வந்து உங்களோட இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் வந்து சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்த ஹெல்ப்பை டக்குன்னு அந்த டைமில் வந்து பண்ண முடியாமல் போகலாம். அதனால வந்து நீங்கள் எதுவும் ஓவர் ரியாக்ஷன்ஸ் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குது. ஏன்னா உங்களை சுற்றி வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணணும் உங்களோட குடும்ப நபர்கள் அப்படின்னு தான் இருக்காங்க. உங்களுக்காக நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இப்போ நீங்கள் கரண்ட் பீரியடில் நீங்கள் சொத்து சேர்க்குறீங்க, பணம் சேர்க்குறீங்க, அதில் வந்து டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்காக உங்களோட பெரியவங்க வந்து கண்டிப்பாக சில விஷயங்களை வந்து சேர்த்தி வச்சுட்டு போயிருக்காங்க. நல்ல ஒரு சொத்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் வந்து வரத்துக்குண்டான டைம் பீரியட்லாம் இப்போ நல்லாவே இருக்குது. உங்களோட பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த பூர்வீக சொத்து உங்களோட முன்னோர்கள் சேர்த்து வச்சுருக்காங்கல்ல, அவங்கள நினச்சி கிராட்டிடியூட் பண்ணுங்க. நீங்கள் கிராட்டிடியூட் பண்ண பண்ண அவங்களுக்கு thank you சொல்ல சொல்ல இன்னும் பல மடங்கு அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த சொத்துக்களை வந்து சேர்க்க முடியும். அந்த நீங்கள் வர வேண்டிய சொத்துக்கள் உங்களுக்காக சேர்த்து வச்சுருக்காங்க, இல்லை ஒரு பணம் வந்து உங்களுக்காக சேர்த்து வச்சுருக்காங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அதாவது உங்களோட ரைட்ஸை நீங்கள் இந்த வாரம் எடுத்துக்குவீங்க. உங்களோட ரைட்ஸ் இது உனக்கு இல்லை அப்படின்னு வந்து யாருமே உங்களை சொல்ல முடியாது. உங்களோட ரைட்ஸை கேட்டு நீங்கள் பெறுறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் ரொம்பவே நல்லா இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கு ரொம்ப டீப்பராக கனெக்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.